தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம், நாகலாபுரம் சேகர லெந்து கால தியானம்.
தலைப்பு: அரை. போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணி வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். யோவான் பதிமூணு நாலு அஞ்சு.
இன்றைய தியானம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம் தேவன் பராக்கிரமத்தையும் நீதியையும் கச்சையாகவும் மகிமையையும் மகத்துவத்தையும் பட்டயமாகவும் அரையிலே கட்டிக்கொண்டு ஜெயமாய் எழுந்தவர். இப்பொழுது ஒரு சீலையை அரையிலே கட்டிக்கொண்டு ஒவ்வொரு சீஷனுடைய கால்களையும் கழுவி துடைக்கிறார். நான் ஊழியம் கொள்ளும்படி அல்ல, ஊழியம் செய்யும்படிக்கு வந்தேன் என்று தாம் சொன்ன வார்த்தையை இங்கே மெய் மெய் மெய்ப்பிக்கிறார். தேவன் நம்மை நெஞ்சி நேஞ்சி தேவன் நம்மை நேசித்து நம் நிமித்தம் இவ்வளவாய் தம்மை தாழ்த்துகிறார். நாம் அவருடைய தாழ்மையை அறிந்து கொண்டு அவரைப் போல் தாழ்மையுள்ளவர்களாய் வாழ வேண்டும்.